இன்றைக்கு தினதீபத்திற்கான வேத வசனம் 1 யோவான் 4:14. தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் பிழைக்கும்படி தேவன் இவ்வுலகத்திற்கு வந்தார். நாம் செய்த பாவங்களுக்காக அவர் தண்டனையை அனுபவித்தார். தேவ அன்பினாலே நாம் இன்று பிழைத்திருக்கிறோம். தேவன் நம்மேல் அன்பு வைத்தது போல நாமும் மற்றவரிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும். அன்பு சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும். இந்த உலகத்துல அன்புக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. நம்ம கிட்ட அன்பா இருக்கிறவங்க கிட்ட மட்டும் நாம அன்பா இல்லாம நம்மள உதாசீனப்படுத்தினவங்க கிட்டயும் நம்ம அன்பா இருக்கணும். தேவனோடு அன்பையும் சமாதானத்தையும் இன்னும் நாம் அதிக அதிகமாய் அனுதினமும் சுதந்திரிக்க வேண்டும். அப்பதான் நம்ம ஏசப்பா போல மற்றவங்க கிட்டையும் அன்பா இருக்க முடியும்.
வாழ்க்கையும் போதாது.